மூட்டு வலி, மூட்டு தேய்மானம் இருக்குங்க. கொஞ்சம் தூரம் நான் காலை மடிச்சு டிராவல் பண்ணி போயிட்டேன் அப்படின்னாலே அடுத்து இறங்கவே முடியல, பயங்கர கால் வலி இருக்கு. சில நேரம் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் டிராவல் பண்ணி லாங்கா போறோம் அப்படின்னா கால் வீங்கி போயிடுது, பயங்கர வலி வருது மூட்டுல. இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏன் வருது, அதுக்கான காரணம் என்ன, வலி இல்லாம நீங்க லாங் டிராவல் பண்றதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்ல போறேன். நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருந்தா லாங் டிராவல்ல நமக்கு மூட்டு வலி இருக்கும் அப்படின்றத இப்ப நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ், மூட்டு தேய்மானம். இந்த மூட்டு தேய்மானம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாவே நீங்க நிறைய நேரம் மடக்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா மூட்டு ஸ்டக் ஆயிடும். அடுத்து இறங்கி நடக்கிறது இம்பாசிபிளான ஒரு விஷயம் ஆயிடும். சில நேரம் எப்படி இறங்குறதுன்னு தெரியாது, அந்த அளவு மூட்டு வலிக்கும். கால் கீழே வச்சாலே வலிக்கிற அளவுக்கு மூட்டு வந்து பெயின் சென்சிட்டிவா இருக்கும். இது தேய்மானம் அதிகமா இருக்கவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். அதுக்கடுத்த விஷயம் பெட்டலோஃபெமரல் பெயின் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா இது வந்து ரன்னர்ஸ் நீ அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு ரிப்பிட்டேட்டிவ் ஸ்ட்ரெயின், நீங்க அதிகமா நடக்கிறீங்க இல்ல அதிகமா நிப்பீங்க அப்படின்னாலுமே நீங்க நிறைய நேரம் காலை மூவ் பண்ணாம மடக்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூட்டு வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மூட்டு வீங்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்கு. அடுத்தது பெட்டலார் டெண்டினைட்டிஸ் இல்லைன்னா ஜம்பர்ஸ் நீ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுலயுமே வந்து இந்த பர்டிகுலர் இந்த மசிலோட டெண்டான் வந்து மூட்டுல ஜாயின் பண்ற இடத்துல வந்து இன்ஃபிளமேஷன் ஆயிட்டு, ஏன்னா ரொம்ப நேரம் மடக்கியே வச்சிருக்கனால அந்த டெண்டான் ஸ்ட்ரெச் ஆயிருக்கும். ஸோ அதுல இன்ஃபிளமேஷன் ஆயிட்டு வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த 3 பிரச்சனைகள்னால தான் உங்களுக்கு அதிக அளவு மூட்டு வலி ஏற்படுது. டிராவல் பண்ணும்போதே ஒரு சில மூவ்மெண்ட்ஸ் பண்ணீங்க அப்படின்னா தேவையில்லாம நமக்கு மூட்டு வலி வர்றதையோ இல்லை மூட்டு ஸ்டிஃப் ஆகுறது, ஏன்னா அடுத்து நடக்கும்போது கால் ஈஸியாக எடுத்து வைக்க வராது. ஸோ அந்த மாதிரி வர பிரச்சனைகளையும் நம்ம குறைக்க முடியும். அதே மாதிரி டிராவல் பண்ணாத மற்ற நாட்கள்ல மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ற எக்ஸசைசஸ் பண்ணீங்க அப்படின்னா மூட்டு வலியும் ஓவரால் நம்ம குறைக்க முடியும். டிராவல் பண்ணும்போதும் அந்த வலி பெருசா இல்லாம நம்ம குறைக்க முடியும். சரி வாங்க, ஃபர்ஸ்ட் டிராவல் பண்ணாத நார்மல் டேஸ்ல என்ன மாதிரியான எக்ஸசைசஸ் பண்ணி மூட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கலாம்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் டிராவல் பண்ணும்போது என்னென்ன பண்ணணும் அப்படின்றத சொல்றேன். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், காலுக்கு ஜென்ரலா மூவ்மெண்ட் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மடக்கி நீட்டுறது ஒரு 10 10 முறை ஒவ்வொரு காலுக்கும் மடக்கி நீட்டிக்கோங்க. இது மாதிரி ரெண்டு காலுக்குமே 10 10 முறை இப்படி முழுசா மடக்கி நீட்டிட்டீங்கன்னா ஒரு வார்ம் அப் ஆன மாதிரி ஆயிடும் காலு. அதுக்கப்புறம் சைடில் திரும்பி படுத்துட்டு நம்ம க்ளூட் மீடியஸ்க்கு சைட் லெக் ரைஸ் பண்ணணும். இப்படி நேராக படுத்துன்னு சைடில் காலை தூக்கி தூக்கி இறக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை பண்ணிக்கோங்க. ஸோ இது இந்த மசில் ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஈஸியாக இருக்கவங்க நின்றுக்கிட்டுமே இதே மாதிரி சைட் லெக் ரைஸில் பண்ணலாம். படுத்துக்கிட்டு சைட் லெக் ரைஸ் ஈஸியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நின்றுக்கிட்டுமே சைடில் காலை தூக்கி தூக்கி இறக்கலாம். ஸோ இது மாதிரி 10 முறை பண்ணிக்கோங்க. ரெண்டு காலுக்குமே பண்ணிக்கோங்க. ஸோ இது சப்போஸ் சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியலன்னா செவரை பிடிச்சுன்னு கூட நீங்கள் சைடில் ரைஸ் பண்ணி டவுன் பண்ணலாம். ஸோ அவ்வளோதாங்க. அடுத்தது நேராக படுத்துன்னு இடுப்பை இப்படி மேலே தூக்கி தூக்கி இறக்கணுங்க. முட்டி இப்படி ஒட்டி வச்சுக்க கூடாது. நம்ம ஷோல்டர் அளவுக்கு ரெண்டு காலையும் தூர தூரமாக வச்சுக்கிட்டு பொறுமையாக ஹிப்பை இப்படி ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி இறக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை இடுப்பு நல்லா எவ்வளோ உயரம் உங்களால் தூக்க முடியுமோ தூக்கி இறக்குங்க. ஸோ இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து இந்த மாதிரி சேரில் உட்காந்துட்டு காலை பொறுமையாக முன்னாடி நீட்டி நீட்டி மடக்குங்க. இப்போ இதில் வந்து எனக்கு இவ்வளோ தான் ஸ்பேஸ் இருக்குது, அதனால இவ்வளோ தூரம் தான் பின்னாடி நகர்ந்து உட்கார முடியும். நீங்கள் சோஃபாலேயோ இல்லை கட்டிலையோ உட்காந்து பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா பின்னாடி நகர்ந்து முட்டியும் கட்டிலும் ஈக்குவலாக இருக்க மாதிரி வச்சுட்டு இந்த ரேஞ்சில் இருந்து நீட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உட்காந்துட்டு நேராக காலை அப்படி நீட்டுங்க, திருப்ப கீழே விடுங்க.
காலை நீட்டுங்க, கீழே விடுங்க. இது மாதிரி 10 கவுண்ட்ஸ் ரெண்டு காலுக்குமே நம்ம பண்ணிக்கணும். அடுத்தது நேராக நீங்கள் வால் பிடிச்சும் பண்ணலாம், இல்லை வால் பிடிக்காமலும் நீங்கள் பண்ணலாம். காலை பொறுமையாக அப்படி மடக்கி நீட்டணுங்க. ஸோ இது மாதிரி மடக்கும்போது ரெண்டு முட்டி ஈக்குவலாக இருக்கணும். இந்த முட்டி இப்படி மேலே வரக்கூடாது, இப்படி மடக்கக்கூடாது. ரெண்டு முட்டி ஈக்குவலாக வச்சுட்டு நீட்டணும், மடக்கணும். ஸோ இது மாதிரி வந்து ஒரு 10 முறை பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு காலுக்கும் இது மாதிரி 10 முறை பண்ணிட்டீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சிடும். இதில் உங்களோட பின்னந்தொடை மசில்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங் ஆகும். அது உங்களோட மூட்டு தேய்மானத்தை குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். நீங்கள் அதிக தூரம் உட்காந்துக்கிட்டு போகும்போது மசில்லாம் கிராம்ப் ஆகிடும், தொடையில பிடிச்சி இழுக்கும் நம்ம ரொம்ப தூரம் மடக்கி உட்காந்துருக்கும் போது. ஸோ அந்த மாதிரி வரக்கூடிய கிராம்ப் எல்லாம் குறைக்கிறதுக்குமே இது ஹெல்ப் பண்ணும். அடுத்து இந்த எக்ஸசைஸ்மே நம்மளோட பேக் மசில் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு தான். ஏன்னா நிறைய நேரம் நம்ம உட்கார போகிறது இந்த மசில் மேலே தான் அப்படின்றதுனால நம்ம இந்த மசிலை ஸ்ட்ராங் ஆக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதில் எப்படின்னா ஒரு காலை எவ்வளோ தூரம் உங்களால் முன்னாடி எடுத்து வைக்க முடியுமோ நல்லா லாங்காக முன்னாடி வச்சுட்டு திருப்ப நார்மலாக பின்னாடி வந்து நின்றுக்கோங்க. ஸோ ரெண்டு காலும் ஈக்குவலாக வச்சுக்கோங்க. எவ்வளோ தூரம் முன்னாடி வைக்க முடியுமோ வச்சுட்டு திருப்ப பின்னாடி வந்துருங்க. திருப்ப எவ்வளோ தூரம் முன்னாடி வைக்க முடியுமோ வச்சுட்டு பின்னாடி வாங்க. ஸோ இந்த மாதிரி 10 கவுண்ட்ஸ் நீங்கள் எவ்வளோ தூரம் முன்னாடி வைக்க முடியுமோ வச்சு வச்சு இந்த காலில் பண்ணிட்டு அடுத்து இதை இந்த பிளேஸ்லேயே வச்சுட்டு அடுத்த காலை முன்னாடி நகர்த்தணும். ஸோ இதுலேயும் ஒரு 10 முறை. ஸோ அது மாதிரி ரெண்டு காலையும் மாற்றி மாற்றி 10 முறை முன்னாடி பின்னாடி நகர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கால்கள் நல்லாவே ஸ்ட்ரென்த் ஆகிடும். இந்த எக்ஸசைஸ் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து இதே மாதிரி நின்றுட்டு பின்னாடி கால் தூக்கி வைக்கணுங்க. எவ்வளோ தூரம் பின்னாடி கால் எடுத்து வைக்க முடியுமோ வச்சுட்டு திருப்ப முன்னாடி போகணும். திரும்ப பின்னாடி எடுத்து வச்சுட்டு முன்னாடி போகணும். இதில் ஒரு பிரச்சனை என்னன்னா, வயசாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பேலன்ஸ் மிஸ் ஆகும், தடுமாற்றம் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி வால் பிடிச்சிட்டு கூட பின்னாடி வந்துட்டு இந்த மாதிரி பிடிச்சிட்டு கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இது உங்களுக்கு பேலன்ஸ் மிஸ் ஆகி நீங்கள் கீழே விழாமல் வர்றதை தவிர்க்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி ரெண்டு காலுக்குமே பின்னாடி எவ்வளோ தூரம் வைக்க முடியுமோ வச்சு வச்சு 10 முறை பண்ணிடுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு சேர்ல உட்காந்துக்கோங்க. ரெண்டு கையும் இப்படி முழங்கையை பிடிச்சிக்கிட்டு நேராக அப்படி வச்சுக்கிட்டு நேராக எழுந்துருங்க, திருப்ப உட்காருங்க. ஸோ இது மாதிரி ஒரு 10 முறை பண்ணிக்கோங்க. உங்களோட கால்கள் பலமாகிறதுக்கு ஒரே எக்ஸசைஸ் நீங்கள் டெய்லியும் பண்ணணும் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இந்த ஸ்குவாட் தான். அதிகபட்சம் 10 முறை பண்ணுங்க போதும். முடியாதவங்க 5 முறையிலேருந்து 7 முறை பண்ணால் போதும். போக போக நீங்கள் 10லேருந்து 20 முறை கூட இது மாதிரி ஸ்குவாட் வந்து நீங்கள் உட்காந்து எழும்பலாம். நேராக சேர்ல இருந்து எழுந்திருக்க முடியாதவங்க பில்லோ வச்சுக்கோங்க. பில்லோ ஒன்று மேலே போட்டு பில்லோவில் உட்காந்து கூட நீங்கள் எழும்பலாம். இந்த மாதிரி நேராக நின்றுக்கிட்டு குதிக்கால இப்படி மேலே தூக்கி தூக்கி இறக்கணும். ஸோ இது மாதிரி ஒரு 10 முறை நம்ம கெண்டை சதையை பலப்படுத்துறதுக்கு நம்ம பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி 10 முறை பண்ணிட்டீங்கன்னா இதே எக்ஸசைஸு வாலில் சாஞ்சு நின்றுட்டு குதிகாலை கீழே வச்சுட்டு பாதத்தை வந்து மேலே தூக்கி தூக்கி இறக்கணுங்க இந்த மாதிரி.
இது மாதிரி ஒரு 10 முறை குதிக்காலை கீழே வச்சுட்டு பாதத்தை தூக்கி தூக்கி இறக்குங்க. இப்போ அடுத்து ட்ராவல் பண்ணும்போது உட்காந்துக்கிட்டே நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். பொதுவாக நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் உட்கார்றதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்ட் இருக்க மாதிரியான ட்ராவலிங் மெத்தடை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ட்ராவல் பண்ணும்போது நம்ம பொதுவாக இப்போ ஒரு பஸ்லேயோ கார்லேயோ போகிறோம் அப்படின்னா கால் எவ்வளோ தூரம் நீட்ட முடியுமோ அந்த ஃபுல் ரூமையும் யூஸ் பண்ணி காலை நீட்டுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்பேஸில் வந்து காலை எந்த அளவுக்கு நீட்ட முடியும்னு பாருங்க. ஸோ அந்த மாதிரி நீட்ட முடிஞ்சது அப்படின்னா இது மாதிரி நீட்டி நீட்டி 10 முறை இருக்கிற ஸ்பேஸ்க்குள்ள இவ்வளோ தூரம் தான் நீட்ட முடியுதுன்னா அட்லீஸ்ட் அந்த அளவுக்காவது நீட்டி மூவ்மெண்ட் கொடுங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம்பிள் பஸ்ஸில் போறீங்க அப்படின்னா எழுந்து நிற்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் அதிகம். ஸோ இன் பிட்வீன்ல வந்து எழுந்து நில்லுங்க. நின்று நின்று ஒரு 5 முறை 10 முறை எழுந்து நின்றுட்டு உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு மூட்டு வந்து அந்த ரத்த ஓட்டம் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய நேரம் நம்ம பட்டக் மசில்லே வந்து ரொம்ப நேரம் உட்கார்றதுனால இந்த பட்டெக்ஸும் வந்து எல்லாமே ஸ்ட்ரெயின் ஆயிருக்கும். ஸோ நம்ம எழுந்து நிற்கும் போது அது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிருக்கும். ரெண்டு கையால் காலை அழுத்தி பிடிச்சிட்டு சைடில் இப்படி தள்ளி தள்ளி விடுங்க. இப்படி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி காலை இப்படி விரிங்க சேருங்க. கையால் லேசாக அழுத்தம் கொடுக்கணும் முட்டிக்கு. 1 2 இது மாதிரி அழுத்தம் கொடுத்துக்கிட்டே முட்டியை விரிச்சு விரிச்சு சேர்த்தீங்கனாலுமே பேக் மசில் நல்லா ஒர்க் ஆகும். இது ஒரு ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்மளோட கெண்டை சதை ஒரு முக்கியமான ரோலுங்க. குதிகால இப்படி தூக்கி தூக்கி இறக்கி பாருங்க. எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் once லேசாக ஒரு 5ல இருந்து 10 முறை இப்படி குதிகாலை தூக்கி தூக்கி இறக்குனீங்கன்னா ரத்த ஓட்டம் கால்களுக்கு போகிறதுக்கு இதுவும் ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி ப்ராப்பராக ஹைட்ரேட் பண்ணுங்க. ப்ராப்பரான சாப்பாடு இன்டேக் இருக்கணும், ப்ராப்பர் ஸ்லீப் இருக்கணும். இது எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு ட்ராவலிங் ஸ்மூத்தாக இருக்கும். அவ்வளோதாங்க. இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வலி ட்ராவலிங்கில் குறைஞ்சதா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.